வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு புதுக்கதையோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இந்த கதையின் ஆசிரியர் காரை ஆல்டர்சன். இந்த கதையின் முழு பாராட்டுமே அவருக்கு தான் போய் சேரும். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். காலை நேரம், பெரிய நிலப்பரப்பின் நடுவில் பணக்கார பங்களா. எதிரே கொரியன் பற்கள், குரோட்டன்ஸ்கள், பச்சை புல் வெளியில் பஞ்சு பொதியாய் நாய்க்குட்டி எதையோ துரத்தி விரட்டி அங்குமிங்கும் ஓடி துள்ளி விளையாடி கொண்டிருந்தது. போர்டிகோவில் மாருதி 800 வெள்ளை நிற டாடா சுமோ பாம் பாம். வாசலில் ஆட்டோ அலறியதை கேட்ட சுதாகரன் சுவர்க்கடிகாரத்தை பார்த்தான். மணி 8:50. அவன் இளம் தொழிலதிபர், வயது 30, நல்ல அழகு. ஆட்டோக்காரன் மீண்டும் ஹாரன் அடித்தான். அவனுக்கு அவசரம். இன்னும் 2 வீடுகளில் சிறு பிள்ளைகளை ஏற்றிச் செல்ல வேண்டும். சரியாய் 9 மணிக்கெல்லாம் அவர்களை பள்ளியில் விட வேண்டும். சுதாகரன் வேகமாக வெளியே வந்தான். பங்களாவை ஒட்டி 10 அடி தூரத்தில் இருக்கும் அவுட் ஹவுஸ் பக்கம் சென்றான். முத்துலட்சுமி, முத்துலட்சுமி வாசலில் நின்று குரல் கொடுத்தான். இதோ வந்துட்டேன். வேலைக்காரி அறக்க பறக்க வெளியே ஓடி வந்தாள். ஆட்டோ வந்து ஹாரன் அடிக்கிறது, காதுல விழலையா? இறைத்தான். இதோ கிளம்பிட்டாங்க எசமான். அவளுக்கு எசமான் வந்து அழைத்ததில் வேர்த்தது. ஆட்டோ வர்றதுக்கு முன்னாடியே குழந்தையை நிறுத்த வேண்டியது தானே, ஏன் இவ்வளவு லேட்டு? இவள் பதில் சொல்ல வாயெடுக்கு முன்னே ஆட்டோக்காரன் மறுபடியும் பொறுமையை இழந்து ஹாரனை அழுத்தினான். வண்டி நிறைய மலர் கொத்துகளாய் மழலை குழந்தைகள். பிள்ளைங்க சாப்பிட நேரமாச்சுங்க ஐயா, அவள் உதறலுடன் சொல்லி உள்ளே ஓடினாள். நிமிடத்தில் திரும்பினாள். கூடவே சீருடையில் 10 வயது மணிமொழி, அடுத்து 6 வயதில் மணிகண்டன். முதுகில் புத்தக பையை சுமந்து கையில் வாட்டர் பாட்டில் எடுத்து வந்தார்கள். சாப்பாடு கூடை சுதாகரன் முத்துலட்சுமியும் பார்த்தான். இதோ இருங்க. அவள் கையில் எடுத்து வந்தாள். குழந்தைகள் முன்னே விட்டு பின்னே நடந்தாள். குர்கா இவர்களுக்காகவே கேட்டை திறந்து வைத்திருந்தான். மணிமொழி, மணிகண்டன் ஆட்டோவுக்குள் நுழைந்தார்கள். முத்துலட்சுமி அவர்களிடம் சாப்பாட்டு கூடையை ஒப்படைக்க ஆட்டோ புறப்பட்டு வேகமாக சென்றது. அவள் திரும்பி வரும் வரை சுதாகரன் நின்றிருந்தான். இதுதான் கடைசி. இனிமே ஆட்டோ வர்றதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி குழந்தைங்க வாசல்ல நிக்கணும். நம்ம குழந்தைகளால மத்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு தாமதமா போக கூடாது, தெரிஞ்சதா? உருமினான். சரியா? முத்துலட்சுமி பணிவாய் தலையாட்டி பங்களா பக்கம் சென்றாள். எங்க போற? கீதாமா அவ எப்ப எழுந்திருச்ச? எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டா. நீ சொர்ணாவை கவனிச்சுட்டு வந்தா போதும். அவ எழுந்திருச்சிட்டான்னு கேட்டேன். ஆச்சு. காப்பி டீ குடிச்சாங்களா? குடிச்சாச்சு. டிஃபன் இன்னும் இல்ல. டிஃபன் முடிஞ்சா சரியா 9 மணிக்கெல்லாம் மாத்திரை மருந்து முழுங்கி இருக்கணுமே, ஏன் முடியல? குழந்தைகளை அனுப்பிட்டு சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. அவ சொல்லுவா, நீ தான் டாக்டர் சொன்னபடி அவளுக்கு செய்ய வேண்டியதை சரியா செய்யணும். பிறக்க போறது இந்த வீட்டு வாரிசு, என் குழந்தை தெரியுமா? அதட்டினான். அங்கே என்ன கலாட்டா? கீதா, வயது 26, சுதாகரன் மனைவி. அவனை விட இவள் அழகு, கடைந்தெடுத்த பளிங்கு சிலைகள். கணவன் அதட்டல் உருட்டல் பொறுக்க முடியாமல் பங்களாவிலிருந்து வெளியே வந்தாள். ஒண்ணுமில்ல, கீதா சொன்னாவ சரியா கவனிக்கல, அதான் சத்தம் போட்டேன். சுதாகரன் அவளுக்கு பதில் சொன்னான். என்ன சரியா என்பது போல கீதா முத்துலட்சுமியை பார்த்தாள். இன்னைக்கு சொர்ணம்மா எழுந்திருக்க லேட்டுங்கம்மா, குழந்தைகளுக்கு குளிக்க நேரமாயிடுச்சு, பிள்ளைகளை அனுப்பிட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. ஐயா வந்து இழுத்தாள். எந்த வேலையும் தினமும் சரியா செய்ய முடியாது, என்றாவது ஒரு நாள் முன்பின் ஆகும். உணர்ந்த கீதா, சரி ஐயா சொன்னபடி செய். கணவனை விட்டு கொடுக்காமல் அவளுக்கு உத்தரவிட்டுவிட்டு சொர்ணா எப்படி இருக்கா விசாரித்தாள். நல்லா இருக்காங்கம்மா, போய் வேலையை பார் என்று அவளை அனுப்பி கீதா கணவன் பக்கம் திரும்பி, என்னைக்காவது ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும், வாங்க. சுதாகரனை அழைத்து கொண்டு பங்களாவிற்குள் நுழைந்தாள். தன்னுடைய சின்ன தவறு அலட்சியத்திற்கு வேலைக்காரிக்கு திட்டு. அவுட் ஹவுஸ் ஜன்னலில் இருந்து கவனித்த சொர்ணாவிற்கு இதயம் வலித்தது. தன் மீது எவ்வளவு அன்பு பாசம், எல்லாம் வயிற்றில் வளரும் பிள்ளையின் பாக்கியம். நினைக்கும் போதே அவளுக்கு நெஞ்சு குழி அடைத்தது. ஆயாசமாக வந்து கூடத்துள் பெஞ்சில் அமர்ந்தாள். அப்படியே அடிவயிற்றை தொட்டு பார்த்தாள். 3 மாத கரு சின்னதாய் மேடிட்டு இருந்தது. உள்ளே நுழைந்த முத்துலட்சுமிக்கு சொர்ணா மேலே கோபம் இல்லை. எஜமான்மார்களிடம் வேலைக்காரர்கள் திட்டு வாங்குவது சகஜம். நினைத்து நினைத்து நேராக அடுப்படிக்கு சென்றாள். மல்லிகை பூ வாய்ச்சி சுட்டு அடுக்கியிருந்த இட்லிகளில் 4 எடுத்து ஒரு தட்டில் வைத்து அதில் தேங்காய் சட்னியை ஊற்றி எடுத்து கொண்டு வந்து சாப்பிட சொர்ணா எதிரில் வைத்தாள். முத்துலட்சுமியின் கைமணம் இட்லியும் சட்னியும் மணத்தது. தினம் வயிற்று சோற்றிற்கே திண்டாடிய காலம் மாறி இப்போது ராஜ உபசாரம் மரியாதை. சொர்ணாவிற்கு அவளையும் மீறி தன்னிலை வந்து போனது. லட்சுமி, நீ சாப்பிடலையா? அதை மறைக்க முத்துலட்சுமி கேட்டாள். இல்ல, இதோ வரேன். அவள் அடுப்படிக்கு நுழைந்து தனக்கும் ஒரு தட்டில் இட்லி சட்னி எடுத்து வந்தாள். சொர்ணா எதிரில் அமர்ந்தாள். நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொன்னதால ஐயா கிட்ட நீ வாங்கி கட்டிக்கிட்ட சொர்ணா தனக்குள் எழுந்த வருத்தத்தை தெரியப்படுத்தினாள். இதெல்லாம் சகஜம் சொன்னா முத்துலட்சுமி. நீ சாப்பிடு. சாப்பிட்டால் இருவரும் முடித்தார்கள். அடுத்து முத்துலட்சுமி மாத்திரையை எடுத்து வர சொர்ணா விழுங்கினாள். கீதா என்றைக்கும் பளிங்கு சிலை பருவ அழகு. சுதாகரனுக்கு அவளுடன் நடப்பதே கர்வமாகவும் பெருமையாகவும் இருக்கும். பங்களாவில் நுழைந்த அடுத்த வினாடியே சோபாவில் அமர்ந்தவன், உட்கார் கீதா. அவளையும் பக்கத்தில் அமர வைத்தான். என்ன விசேஷம்? ஏன் நீ ரொம்ப அழகா இருக்க? கண்களை விரித்தான். இந்த தலப்புல படம் வந்தாச்சு, நான் நினைச்சதை சொல்றேன். இதுதான் தினைக்கும் சொல்றீங்களே. சரி விடு, விஷயத்துக்கு வரேன். உனக்கு என்ன குழந்தை பிடிக்கும்? பெண். ஏன்? அழகாக உடுத்தலாம், விதவிதமா அலங்காரம் செய்யலாம். அப்புறம் பெண் குழந்தைகளோட அழகே அழகு. அதுக்கு குழந்தையா இருந்தாலும் குமரியா ஆனாலும் தனி கலை. சொல்லும்போதே கீதாவிற்கு கண்கள் மின்னியது. அப்போ ஆண் குழந்தை பிறந்தா தூக்கி எறிஞ்சிடலாமா? தூக்கி வச்சு கொஞ்சலாம். எனக்கு இப்பவே குழந்தைய கொஞ்சனு போல இருக்கு. சொர்ணா இப்பதான் 3 மாசம், இன்னும் 7 மாசம் பொறுக்கணும். அவ வயிற்றுல என் குழந்தை இருக்குமுன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாமா? சட்டப்படி குத்தம். தொலைபேசி மணி அடித்தது. சுதாகரன் எடுத்து காதில் வைத்தான். முகம் இறுகியது. வைத்தான். என்ன? கம்பெனியில பிரச்சனை, வரேன். விடுவிடுவென்று வெளியில் வந்து காரை எடுத்தான். குடிசை வீடு, குப்பத்து வாழ்க்கை. தனித்து அமர்ந்திருந்த சொர்ணாவிற்கு தன் கடந்த கால வாழ்க்கை ஞாபகத்திற்கு வந்தது. குடிகார கணவன், இரண்டு பெற்றும் பெற்றும் நிம்மதி இல்லை. கோவிந்தன் நல்ல வாட்டசாட்டமான ஆள். ரிக்ஷா வலிப்பு, நல்ல சம்பாத்தியம் என்றாலும் பைசா புண்ணியமில்லை. எல்லாம் கள்ளச்சாராயம், டாஸ்மாக்கு, கபலிகரம். இவன்தான் 4 வீடுகளில் பற்று பாத்திரம் தேய்த்து 5 வீடுகளில் காலை மாலை தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு சம்பாத்தியம். கோவிந்தனுக்கு தொழில் சரியான வருமானம் வரவில்லை என்றால் அமுத சுரப்பி மனைவி. சொர்ணா சொர்ணா இவளை பிடிப்பான். என்ன இடுப்பு துணியில எவ்வளோ வச்சிருக்க? என்கிட்ட ஏது? உன்கிட்ட இல்லைன்னா உலகத்திலேயே இல்லை. சடக்கென்று இவள் முந்தானையை பிடித்து இழுப்பான். அது கலல இவள் பதறி பிடிப்பாள். கொடுக்க மறுத்து இறுக்கி பிடிக்கிறாள். நினைப்பு அவனுக்கு வரும். அடி நாயே, பிடியை விடாமல் ஓங்கி ஒரு உதை விடுவான். அம்மாய் சுருண்டு விழுவாள். முந்தான முடிச்சில் காசு இருந்தால் அவன் கண்களுக்கு பிரகாசிக்கும். சாராய தேவைக்கு சரியாய் இல்லை என்றால் அட பிச்சைக்கார நாயே, மறுபடியும் ஒரு எத்து விட்டு விட்டு சட்டிப்பானைகளை உருட்டுவான். கிடைப்பதை சுருட்டுவான். வந்து பேசுகிறேன் எச்சரித்து விட்டு செல்வான். பட்டினியாக கிடப்பார்கள் என்று எண்ணமெல்லாம் கிடையாது. சாராயம் குடிக்க வேண்டும், வீட்டில் வந்து ரகளை நடத்த வேண்டும், மனைவியை அடி உதை பின்ன வேண்டும். இரவானால் இவள் வீட்டில் ஐயோ அம்மா கூக்குரல்தான். பாவி பைய செத்து தொலைஞ்சாவது 2 நாள் துக்கம் கொண்டாட்டிட்டு சம்பாதிச்சோம்னா பிள்ளைகளுக்கு பொங்கி போட்டு சாப்பிட்டோம்னா புண்ணியவதி நிம்மதியாய் இருப்பாள். பக்கத்து வீட்டு பங்கஜம் வாய்விட்டு வேதனை விசனப்படுவாள். சொர்ணாவின் ஏக்கல் தாங்களுக்கு இவள்தான் உதவி ஒத்தாசை. சொர்ணா கேட்காமலேயே செய்வாள், கேட்டும் செய்வாள். பங்கஜத்திற்கு இவள் மேல் மகள் பாசம். சொர்ணாவிற்கு அடி விழுந்தால் அவளுக்கு அடிவயிற்றில் வலி வரும். பங்கஜம் பெண்ணை பெற்றவள், அதை பாதி வயசிலேயே வாரி கொடுத்தவள். வலி வராமல் என்ன செய்யும்? கோவிந்தனும் ஒரு நாள் காணாமல் போனான். காலை சென்றவன் இரவு திரும்பவில்லை. நேரம் ஆக ஆக எங்க குடிச்சிட்டு குப்புற கிடக்கான்னு தெரியலையே. சொர்ணா கவலைப்பட்டாள். அடுத்த நாள் பகல் ஏற ஏற கள்ளச்சாராய கேஸ் எந்த போலீஸ்காரனாவது புடிச்சுக்கிட்டு போயிட்டானா விசனப்பட்டாள். மறாவது நாளும் வராமல் போக எங்காவது ஆக்சிடென்ட் ஆகி அனாதை பிணமா கிடக்க தேடினாள். அட சனியன் தொலைஞ்சிச்சுன்னு விட்டு தள்ளுவியா? பங்கஜம் சொல்லியும் கேட்கவில்லை. அவன் வாடகைக்கு ரிச்சா எடுக்கும் இடத்திற்கு சென்று விசாரித்தாள். ராத்திரி கோவிந்தன் ரிக்ஷா விட்டு போனதோடு சரி, எடுக்க வரல. உரிமையாளர் சொன்னார். 4ஆம் நாள் தான் குண்டு உடைந்தது. சொன்னா உன் வீட்டுக்காரன் எவ்வளோ ஒரு ஆட்டக்காரியை புடிச்சுக்கிட்டு போயிட்டானாம். கடைசி வீட்டு கோமளம் வந்து சொன்னாள். அது சைக்கிள் ஓட்டி வித்தை காட்டுற கூட்டமாம். அதுல ஒருத்தி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடினாலாம். உன் புருஷன் அவளை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான். அந்த கூட்டத்துக்கு பொழப்பே மண்ணள்ளி போட்டுட்டானாம். பங்கஜம் விபரம் அறிந்து செய்தி சொன்னதும் இவள் ஆடவில்லை, அசையவில்லை. விட்டு துடி, உனக்கு திருநாள் என்று சனி அவள் தேற்றின பிறகுதான் இவளுக்கு கொஞ்சம் சாந்தம் வந்தது. மணிமொழி மணிகண்டன் அரசாங்க பள்ளிக்கூடத்திற்கு ஒழுங்காக சென்றார்கள். சொர்ணாவிற்கு சம்பாத்தியமே பிள்ளைகளுக்கு நிம்மதியாய் பொங்கி போட வாழ்க்கை. காலங்கள் ஓட சொர்ணாவிற்கு எந்த வீட்டிலும் நல்ல பேர். 2 வருடங்கள் ஓடியதே தெரியவில்லை. சொர்ணா, ஒரு சேதி. பங்குஜந்தான் ஒரு நாள் இவளை நெருங்கி வந்தாள். என்னக்கா, உனக்கு ஒரு நல்ல வேலை, எனக்கு சரியாய்ப்படுது, உனக்கு எப்படியோ? விபரம் சொல்லுங்கக்கா. நீ குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் முடிச்சிட்டியா?
பண்ணல. ஏன்? அப்போ உன் கஷ்டம் தீர நல்ல வழி. புரியாமல் பார்த்தாள். கஷ்டமான வேலை இல்லை, சுலபமான வேலை. வயிற்றுல புள்ளைய வாங்கி வளர்த்து பெத்து கொடுக்கணும். அக்கா ஏண்டி அலற? தப்பான பாதை இல்லடி, சரியான வழி. குழம்பாத. ஆம்பளைய தொடாம தப்பு தண்டை நடக்காம வயிற்றுல புள்ள வாங்கி பெத்துக்க வழி இருக்காமே. அந்த வழி கருவை ஊசி வழியா கர்ப்பப்பையில வைப்பாங்களாமே. ஒரே சிரமம், பாசம் வைக்காம 10 மாசம் சுமந்து பெத்து எடுத்து கொடுத்துட்டு திரும்பணும். வாடகை தாய்முறை. சொர்ணாவிற்கு புரிந்தது. இவள் கொஞ்சம் படிப்பாளி, 9ஆம் வகுப்பை தொட்டவள். ஆனால் வேலைகளுக்கு செல்லும் வீடுகளில் நேரம் இருந்ததால் கையில் கிடைக்கும் வார தினத்தன்று எல்லா ஏடுகளையும் புரட்டுவாள். ஆகையால் நாட்டு நடப்பு, உலக நடப்புகள் எல்லாமே தெரியும். மேலை நாடுகளில் நடக்கும் வாடகை தாய் முறை இப்போது நம் நாட்டிலும் நடைமுறை. சொர்ணாவிற்கு தெளிவாக தெரிந்தது. பங்குச்சம் தொடர்ந்தாள். தெரியாத இடமில்ல. நான் வேலை பார்க்குற வீடு பங்களா மாதிரி இருக்கும். காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. 2 கம்பெனிக்கு முதலாளி. அப்பா அம்மா தம்பி தங்கச்சி மாமனார் மாமியார் எந்த பிக்கல் பிடுங்கலும் கிடையாது. புருஷன் பொஞ்சாத்தி தனி கட்ட ஒரு குறையும் கிடையாது. குழந்தை மட்டும் இல்லை. பண்ணாத வைத்தியம் வேண்டாத தெய்வம் இல்லை. ஒரு பலனும் இல்லை. தத்து எடுக்கவும் இஷ்டம் இல்லை. இப்படி நேரடியாய் பெத்துக்க ஆசைப்படுறாங்க. நிறுத்தினாள். சொர்ணா மௌனமாக இருந்தாள். பிள்ளையை பெற்று அவங்க கையில் கொடுக்குற வரைக்கும் அங்கே இங்கே நகராம அவங்க சொல்லுபடி கேட்டு அவங்க கண்காணிப்பிலேயே இருக்கணும். அங்கே பக்கத்தில் இருக்கிற அவுட் ஹவுஸுக்கு குடும்பத்தோட குடி போகணும். பிள்ளைக்குட்டி பராமரிப்பு, படிப்பு, சாப்பாடு செலவெல்லாம் போக மாதம் 5000 சொலையா சம்பளம். தினசரியில் விளம்பரம் கொடுத்து நல்ல பொம்பாட்டியாக தேர்வு செய்யணும். சொந்த பந்தத்தில் தேடணும் எல்லாம் யோசனை கிடையாது. கௌரவ குறைச்சல், பின்னால் சிக்கல்லாம் வரும்னு யோசனை பண்ணுறாங்க. காதும் காதும் வச்ச மாதிரி இப்படி பெற்று சொந்த பிள்ளைய வெளிக்காட்டணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால் என்னை கூப்பிட்டு இந்த ரகசியமான விஷயத்தை சொல்லி கொஞ்சம் அழகா நாகரிகமாக பொண்ணு வேணும், ஏழையாக இருக்கணும், கஷ்டப்படுற குடும்பமாக இருக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு சட்டுன்னு உன் ஞாபகம்தான் வந்தது. முடித்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான்